ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
இங்கே போறீங்க?
சாப்பிட்டீங்களா எல்லாரும் கேளு.
டாக்டா.
நம்ம எங்கே போகிறோம் இப்போ?
இங்க போறீங்க?
பீச்சுக்கு. பீச்சுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் லாங் வீடியோ எடுக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோவே எடுக்கலை. சரி இன்றைக்கி எடுக்கலாம் அப்படின்ட்டு தான். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தா பீச்சுக்கு தான் போகிறோம். ரொம்ப நாளாக வந்து வீட்டில் சித்தி சித்தி பசங்களாம் இருக்காங்களா, சரி எல்லோரையும் கூப்பிட்டுட்டு பீச்சுக்கு போகலான்ட்டு பீச்சுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், வாங்க போகலாம். ஆட்டோ வந்துருச்சு, எல்லாருமே ஆட்டோவில் தான் கிளம்பியாச்சு. கிளம்பும் போதே எங்கள் சித்தி ஒரே காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பீச்சுக்கு வந்து விட்டுட்டாங்களா, இனி ரொம்ப தூரம் உள்ளே நடந்து போகணும், அதுக்குள்ளெல்லாம் ஆட்டோ வராது. அப்படியே எல்லோரும் நடந்து போயிட்டு இருந்தோம். உண்மையிலே கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போனப்போ வீடியோ அவ்வளோ கிளியராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. பீச்சுக்கு ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸ்ரீபாப்பா பிறந்து கொஞ்சம் ஒரு எத்தனை மாதம் சரியாக ஞாபகம் இல்லை, அப்போ வந்தது. அப்போ வந்து அக்காங்களோடலாம் வந்தது. அதுக்கப்புறம் பீச்சு பக்கமே வரலை, இப்போ தான் வந்திருக்கோம். ஸ்ரீ பாப்பா அந்த பீச்சு மணல்லையும் நான் தான் நடப்பேன்னு ஒரே பிடிவாதம். நடக்கிறதுக்கு அவ்வளோ இது பண்ணா. நாங்கள் தூக்குறோம்னாலும் ஆஹா நான் நடந்தான் வருவேன்னா. அப்படியே பீச்சுக்கு போயிட்டு இடம் பிடிச்சி அப்படியே எல்லோரும் உட்கார ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். நான் போகிறப்ப வந்து நனையணும்னு எனக்கு வந்து ஆசையே இல்லை. நம்ம போய் சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு காற்று வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படின்னு நினச்சி தான் போனேன். அப்புறம் ஃபஸ்ட்டு அப்படியே பீச்சை பார்க்கும்போது எனக்கு எப்போதுமே நான் பீச்சில் நனைய மாட்டேன். ஏன்னா ஈரமாக இருக்கும், கசகசன்னு இருக்கும் நடந்து போகிறதுக்கு அப்படின்னு நனையவே மாட்டேன். இந்த தடவை எங்கள் சித்தி பிடிச்சி என்னை நனைய வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு ஸ்ரீ பாப்பாவை கூப்பிட்டு போய் சரி சும்மா கால் நனைச்சி பார்ப்போம், பயப்படுறாளா இல்லையான்னு பார்ப்போம்னு பார்த்தா தண்ணியை பார்த்தோன்னே பிள்ளைக்கு அவ்வளோ குஷி. ஆனால் கால் வைக்க மட்டும் பயம். ஆனால் தண்ணியில் பார்த்தோன்னா அவ்வளோ ஜாலியாக இருந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தா. அப்புறம் கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் என் நாத்தனாரும் போய் வாங்க விளையாடலாம் அப்படின்னு கூப்பிட்டுச்சு. அவங்க ரெண்டு பேரும் விளையாடுறத பார்த்தோன்னா எனக்கு ஆசை வந்துச்சு. இந்த இந்த பையன் வேற எல்லார் மூஞ்சிலையும் தண்ணியை தண்ணியை எடுத்து ஊற்றிட்டானா, சரி பரவாயில்ல போ நனைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே இறங்குனதுக்கப்புறம் வெளியே வர சுத்தமாக மனசில் அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. ஸ்ரீ பாப்பாவும் கூட்டிகிட்டு போய் நின்னோம். ஆனால் ஸ்ரீ பாப்பா வச்சுட்டு கொஞ்சம் உள்ளே போகிறதுக்கு பயமாக இருந்துச்சா, சரின்னு எங்கள் அத்தையை வீடியோ எடுக்க சொல்லிட்டு நாங்கள் 3 பேர் நின்னோம். ஹீரா வந்து ஸ்ரீ பாப்பா கால் நனைக்கிறதுக்காக நின்னா. ஆனால் அவளும் கொஞ்ச நேரம் தான் பயந்தா. அதுக்கப்புறம் அவள் பாட்டு அசால்ட்டாக தண்ணியில் விளையாட ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப நேரம்லாம் விளையாண்டா பிள்ளைக்கு சளியிலே பிடிச்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரா என்ன பண்ணுச்சு, நான் போய் அம்மாட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன், நம்ம 3 பேரும் விளையாடலான்னு சொல்லிச்சா. அதோட போய் அது போய் அத்தைகிட்ட கொடுத்துட்டு வந்துச்சா. எங்கள் அத்தை தான் இந்த வீடியோலாம் எடுத்தாங்க. நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு போனோம் இப்படி எடுங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி எடுத்துட்டாங்க. அப்புறம் ஹீரா போய் வந்து கொடுத்துட்டு வந்துச்சு. இதில் என்னென்னா யார் யாரை தள்ளி விடலாம் அப்படின்றதா பிளானே. எங்கள் சித்தி வந்து எல்லோரும் யாரையும் தள்ளி விடணும்னு நினைக்கல, பட் இருந்தாலும் யாராவது ஒரு ஆள் விழுந்துரும்னு பார்த்தா எங்கள் சித்தி தான் பொத்து பொத்துன்னு 2 தடவை விழுந்துட்டாங்க. செம்ம சிரிப்பு அவங்க விழுகிறப்ப. ஆனால் நாங்கள் 2 பேரும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நின்னோம். இந்த பையன் அவனே போய் உளுந்து உளுந்து எழுந்துருச்சிட்டான்ட்டான். ஆனால் தலையை யாரும் நினைக்கல. ஏன்னா அந்த டைமுக்கு தலையை நனைச்சிட்டு வீட்டுக்கு வந்து குளித்தோம்னா ரொம்ப தலையெல்லாம் வலியாக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கல. அதுக்கப்புறம் எங்கள் அத்தை நானும் வரேன், அத்தையும் பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு அவங்களையும் ஃபுல்லாக நனைக்க வச்சுட்டாங்க. சரி இவங்களாம் 3 பேரும் விளையாண்டு 4 பேரும் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஸ்ரீ பாப்பாவும் சும்மா ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு திரும்பி பார்த்தா எங்கள் அத்தை வந்து ஒரு அலை அடித்து அப்படியே பொத்துன்னு விழுந்துட்டாங்க. விழுந்து அவங்களால எழுந்திரிக்கவே முடியல. இவங்க 2 பேரும் சேர்ந்து தூக்குறாங்க. அடுத்த அலை அடித்து அடித்து எல்லாருமே விழுந்துட்டாங்க. செம்ம சிரிப்பு. அப்புறம் ஸ்ரீ பாப்பாவை உட்கார வச்சு விளையாடுமா அப்படின்னேன். இவ வேற வீட்டிலேருந்து வரப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருந்தாளா, எல்லோரும் ஜாலியாக விளையாண்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அந்த வானத்தை அந்த சூரியன் மறையிறதெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சா. போகிறப்ப இஞ்சி டீ விற்றாங்க. அத்தை மட்டும் இஞ்சி டீ கேட்டாங்கன்ட்டு வாங்கியாச்சு. என்னவோ பீச்சில் ரொம்ப ஆடி களைச்சி விளாண்ட மாதிரி தான் இவங்க தான் நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அங்கே போனால் அந்த ஊஞ்சல்லாம் ஃபுல்லாகவே கழட்டிட்டாங்க. அதில் மட்டும் சறுக்கி சறுக்கி எல்லோரும் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸ்ரீ பாப்பாவுக்கு அதிலெல்லாம் அவ்வளோ ஜாலி. சரின்னு சறுக்கி அவளை விளையாட விட்டு கடைசியில் என் நாத்தனாரும் ஏறி ஒரு சறுக்கு சுட்டுட்டு வந்துருச்சு. என்னை கூப்பிட்டாங்க, நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை போய் நீனும் ஒரு விளையாண்டுட்டு வா அப்படின்னாங்க. நான் போகல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே நடந்து வரப்ப நல்லா நனைஞ்சிருக்கோம், ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டா சளி பிடிச்சிருன்னு சொல்லிட்டு நான் ஒரு பானிபூரி வாங்கி சாப்பிட்டுட்டேன். மற்றவங்களாம் அவங்கவுங்களுக்கு பிடிச்சது வாங்கினாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.